மயிலாடுதுறை மாவட்டம் காரைமேடு கிராமத்தில் மாவீரன் சக்தி ஆகிய நான்காம் வகுப்பு மாணவர்கள் இருவர் குளத்தில் மாயமாகினர். இதனையடுத்து இறந்த நிலையில் அவர்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஞானவேலிடம் கேட்கலாம். ஞானவேல், குளத்தில் மாயமான நான்காம் வகுப்பு மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறார்களே, இந்த நிகழ்வு குறித்த விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன்ராஜ், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேடு பகுதியில் சுக்கான் குளம் என்ற குளத்தில் இன்று குளித்த இரண்டு சிறுவர்கள் தண்ணீரில் மூழ்கி மாயமான நிலையில் தற்போது அந்த மாணவர்களின் உடல்கள் இறந்த நிலையில் மீட்கப்பட்டது கிராமத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீர்காழி அருகே காரைமேடு ஊராட்சிக்கு உட்பட்ட காரைமேடு கிராமத்தில் கிராமத்தை சேர்ந்த மாவீரன் சக்தி ஆகிய மாணவர்கள் அப்பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நான்காம் வகுப்பு பயின்று வருகின்றனர். இன்று பள்ளி விடுமுறை என்பதால் அப்பகுதியை சேர்ந்த மற்ற சிறுவர்களுடன் இந்த மாவீரன் சக்தி ஆகிய சிறுவர்களும் அப்பகுதியில் உள்ள சுக்கான் குளத்தில் குளித்து விளையாடினர். மற்ற சிறுவர்கள் கரைக்கு வந்த நிலையில் மாவீரன் சக்தி ஆகிய இரண்டு சிறுவர்களும் நீண்ட நேரமாகியும் கரைக்கு வரவில்லை. கரையில் வைத்திருந்த அவர்களது உடைகள் மட்டும் இருந்தது. இதனால் குளித்துவிட்டு வெளியில் வந்த சக சிறுவர்கள் இது குறித்து கிராம மக்களிடமும் அந்த சிறுவர்களின் பெற்றோர்களுக்கும் தகவல் அளித்தனர். இதனால் கிராமத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்த சீர்காழி தீயணைப்பு துறையினர் மற்றும் வைத்தீஸ்வரன் கோயில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து குளத்தில் மூழ்கி மாயமான சிறுவர்களை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். குளத்தில் அதிக அளவு ஆழம் இருந்ததால் தற்போதுதான் குளத்திற்கு நீர் நிரப்பப்பட்டு சுமார் இருபது நாட்கள் ஆகிறது. குளத்தில் அதிக அளவு ஆழம் இருந்ததால் தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் வலை மற்றும் ரப்பர் படகை கொண்டு குளத்தில் மூழ்கிய மாணவர்களை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். இந்த தகவல் அறிந்து கிராம மக்கள் மற்றும் பெண்கள் குளத்தை சுற்றிலும் குழுமி சோகத்துடன் அந்த கிராமமே இருந்து வந்தது. இந்நிலையில் நீண்ட நேரம், அதாவது சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு தேடுதல் பணியில் குளத்தில் மூழ்கிய மாவீரன் மற்றும் சக்தி ஆகியோரது உடல்கள் சடலமாக சுமார் இருபது இருபது அடி ஆழத்திற்கு மேல் கிடைத்தது. கிராம மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. உடல்கள் மீட்கப்பட்ட சிறுவர்கள் சிறுவர்களின் உடல்கள் உடற்கூறு ஆய்வுக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் சீர்காழியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஞானவேல்.